உலகிலேயே மிகவும் மெதுவாக இயங்கும் விலங்குகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகில் வாழும் உயிரினங்களில் பல மெதுவாக நகரும் இயல்புடையவை. அவற்றின் மந்தமான வேகம் பெரும்பாலும் அவற்றின் வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல் மற்றது வளர்ச்சி தேவைகளுக்கு ஏற்ப மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது தான் அதற்கான காரணம். பாலூட்டிகள் முதல் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றது பூச்சிகள் வரை சில மெதுவாக நகரும் உயிரினங்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது ஸ்லாத், 3 கால்கள் கொண்ட ஸ்லாத் மிக மெதுவாக நகரும் இயல்புடையது. இது மணிக்கு 24 மீட்டர் மட்டுமே நகரும். இது மிக குறைந்த வளர்ச்சி விகிதத்தை கொண்டுள்ளது. பெரும்பாலான நேரத்தை மரத்தில் ஓய்வெடுப்பதில் கழிக்கிறது. தனது உடல் ஆற்றலை சேமிக்கவும் வேட்டையாடுபவர்களின் கவனத்தை தவிர்க்கவும் இது மெதுவாக நகர்கிறது. மற்றது பார்த்திங்கன்னா தோட்டத்து நத்தை. இந்த உயிரினம் மணிக்கு சுமார் 50 மீட்டர் வேகத்தில் தான் பயணிக்கும். இது உடலின் தசை சுருக்கங்கள் மற்றது மசகு சளி பாதையால் இயக்கப்படுவதால் உடல் குறைந்தபட்ச ஆற்றலை மட்டுமே வெளிப்படுத்துமாறு அமைந்துள்ளது. கரடுமுரடான மேற்பரப்புகளில் இருந்து பாதுகாப்புடன் நகர்ந்து செல்ல இது மிகவும் மெதுவாக நகர்கிறது. வாழை நத்தை. இது பார்த்திங்கன்னா தோட்ட நத்தையை விட மெதுவாக நகரும் இயல்புடையது. மணிக்கு சுமார் 10 மீட்டர் வேகத்தில் தான் நகரும். இதனுடைய மென்மையான உடல் மற்றது இயக்கத்திற்கு சளி போன்ற ஒரு திரவத்தை நம்பி இருக்கிறது. இது அழுகும் இலைகள், தாவர பொருட்கள், பூஞ்சைகள், பாசி மற்றது காடுகளில் காணப்படும். அதாவது இறந்த கரிம பொருட்களை உண்பதாலும் இதனுடைய இயக்கம் குறைவாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடல் அனிமோன். உலகிலே மிகவும் மெதுவாக நகரும் உயிரினம் இது. ஒரு மணி நேரத்திற்கு 1 சென்டிமீட்டர் தான் நகரம். பார்த்தால் இது அசையாமல் அப்படியே இருப்பது போன்று தோற்றத்தை அளிக்கும். பெரும்பாலும் கடற்பரப்பில் ஒரு ஓரத்தில் தங்கி இருந்து தனது அருகில் நீந்தி செல்லும் இரையை பிடிக்கும் வரை மிக மெதுவாக காத்திருந்து பிடிக்கும். மற்றது கோலா கரடி. குறைந்த வளர்ச்சிதை மாற்ற விகிதம் மற்றது ஊட்டச்சத்து குறைபாடுள்ள யுகலீப்டஸ் இலைகளை இவை உண்ணுவதன் காரணமாக ஜீரணிக்க நீண்ட நேரம் ஆகுமாம். தனது உடல்ல ஆற்றலை சேமிக்க ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் வரை தூங்குகிறது. உடலின் சக்தியை மிக குறைந்த அளவே செலவிடுகிறது. மற்றது பார்த்திங்கன்னா குள்ள கடல் குதிரைகள். இவை மிகவும் மெதுவாக நகர மீன் வகையாகவும் இருக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு 5 அடி மட்டுமே நகரும். தனித்துவமான நிமிர்ந்த உடல் வடிவம் மற்றது சிறிய துடுப்பு போன்றவை இவை வேகமாக நகர அனுமதிக்காது. இது சுற்றுச்சூழலுடன் கலந்து தனது மெதுவாக இயங்கக்கூடிய தன்மையால் தான் தனது இரையை திருட்டுத்தனமாக கூட அணுக உதவுகிறதுன்னு சொல்லுவாங்க. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.